நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் அதிமுக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy அவர்கள். சார் வணக்கம். என்டிஏவினுடைய அதிகாரப்பூர்வ குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.
மிக்க மகிழ்ச்சி. கொண்ட கொள்கையில் பிறழாத பற்றுடையவர், நாட்டுப்பற்றும் தெய்வமுக்கும் மிக்கவும் உடையவர், இனிமையானவர், எளிமையானவர், தமிழ் மண்ணைச் சேர்ந்தவர். அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது பெருமகிழ்ச்சியாக கருதுகிறேன்.
என்டிஏ கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு நபர்கள் இங்கிருந்து பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறார்கள், பங்களிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அதன் மூலம் என்ன பயன் அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. அதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ் மண்ணைச் சேர்ந்த ஒருவர், தமிழை தாய்மொழியாக கொண்டவர், அவருக்கு இந்த இந்திய துணைக்கண்டத்தின் இரண்டாவது உயரிய பதவி கிடைத்திருப்பது என்பதே என்டிஏ கூட்டணிக்கு அந்த கூட்டணியின் வாயிலாக கிடைத்த ஒரு வாய்ப்பு. எனவே என்டிஏ கூட்டணியின் வாயிலாக தமிழகத்திற்கு நல்ல வாய்ப்பை அந்த என்டிஏ கூட்டணி கொடுத்திருக்கிறது. அந்த என்டிஏ கூட்டணி கொடுத்த தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி திரு KP Munusamy, இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.